தீபம் சேனல் பார்வையாளர்களுக்கு நமஸ்காரம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் இந்த சேனலை லைக் செய்யவும் மற்ற உறவினர்கள் நண்பர்களுக்கு இந்த சேனலை அறிமுகம் செய்ய வேண்டுகிறேன்.
தீபம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தலைப்பு பரபிரம்ம தேவன் தோன்றிய கதை. இந்து தர்ம புராணங்களின்படி முப்பெரும் கடவுளர்களாக முறையே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் வணங்கப்படுகிறார்கள். இவர்களில் படைக்கும் தொழில் கொண்டவர் பிரம்மா, காக்கும் தொழில் கொண்டவர் விஷ்ணு, அழிக்கும் தொழில் கொண்டவர் சிவன் என இவர்களை போற்றி வணங்குகிறது வேதம். பிரம்ம வைவர்த்த புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், ஸ்ரீமத் பாகவதம் ஆகிய புராண நூல்களில் இந்த மூவரின் தோற்றமும் அவர்கள் தத்தமக்குரிய பணிகளை ஏற்ற விவரமும் அவர்களின் பூரண மகிமையும் சித்தரிக்கப்படுகின்றன. பன்னெடுங்காலமாக பிரம்மாவை ஆலயங்களில் வழிபடக்கூடாது என்ற சம்பிரதாயம் நடைமுறையில் இருந்து வருகிறது. புண்ணிய பாரதத்தில் ஒன்றிரண்டு கோவில்கள் தவிர பிரம்மாவுக்கு வேறு ஆலயங்கள் கிடையாது. சிவனுக்கு தனி வழிபாடு செய்பவர்கள் சைவர்கள் எனப்படுகின்றனர். விஷ்ணுவுக்கு தனி வழிபாடு செய்பவர்கள் வைணவர்கள் எனப்படுகின்றனர். பிரம்மனுக்கு மட்டும் தனியாக வழிபடும் சம்பிரதாயமோ பிரிவோ இல்லை. பல ஆலயங்களில் விஷ்ணுவும் சிவனும் சேர்ந்து ஹரிஹர ஸ்வரூபமாக பூஜிக்கப்படுகின்றனர். ஹரியும் ஹரனும் ஒன்று என்ற வாசகம் உண்டு. ஆனால் பிரம்மாவை தனியாகவோ அல்லது மூவருடன் சேர்ந்தோ வழிபாடு செய்ய எந்த சம்பிரதாயத்திலும் விளக்கங்கள் இல்லை. முப்பெரும் கடவுளர்களில் ஒருவராக பேசப்படும் இந்த பிரம்மா யார்? அவர் எங்கிருந்து தோன்றினார்? அவருக்கு ஏன் தனி வழிபாடு இல்லை? தேவி மாஹாத்மியம் என்ற தேவி புராணத்தில் ஒரு சம்பவம் விளக்கப்படுகிறது. ஒரு யுகத்தில் பிரளயம் தோன்றி அனைத்து உலகங்களையும் நீரில் ஆழ்த்தியது. அதற்கு முன்பு தோற்றுவிக்கப்பட்ட எந்த ஜீவராசிகளும் தாவர விலங்கினங்களும் காணப்படவில்லை.
பார்க்குமிடமெல்லாம் தண்ணீர். அந்த பிரளய வெள்ளத்தில் ஒரு சிறு ஆலிலை மிதந்து வந்தது. அதன் மேல் பகவான் மகாவிஷ்ணு ஒரு குழந்தை வடிவில் மிதந்து கொண்டிருந்தார். நான் யார், என்னை படைத்தவர் யார், எதற்காக படைத்தார் என்ற சிந்தனையுடன் மகாவிஷ்ணு அனந்த நிஷ்டையில் ஆழ்ந்திருந்தார். அப்போது ஆதிபராசக்தி எனும் மூல சக்தி மகாதேவி என்ற பெயருடன் தோற்றமளித்தாள். சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஆகிய சின்னங்கள் அவள் கரங்களில் ஒளிர்ந்தன. ஆதிபராசக்தியை சூழ்ந்து ரதி, பூதி, புத்தி, மதி, கிருதி, திருதி, ஸ்ரத்தா, மேதா, ஸ்வேதா, சிதா, தந்திரா ஆகிய 11 தேவியரும் காட்சி தந்தனர். அப்போது மகாதேவி அசரீரியாக அருள்வாக்கு தந்தாள். மகாவிஷ்ணுவே, படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று கர்மாக்களும் ஒவ்வொரு யுகத்திலும் பிரதிபலிக்கும். பிரளயம் தோன்றி அவற்றை அழிக்கும் போது காக்கும் கடவுளான நீ மட்டும் அழியாமல் நிற்பாய். ஆதிபராசக்தியின் அம்சமாக திகழும் நீ பிரளயத்துக்கும் ஊழித்திக்கும் அப்பாற்பட்டு நிலைத்திருப்பாய். சத்வ குணங்களின் பரிமாணமாக நீ திகழ்வாய். உனது நாபியிலிருந்து பிரம்மன் தோன்றுவான். அவன் ரஜோகுணங்களின் பிரதிநிதியாக இருந்து பிரளயத்தில் மறைந்த அனைத்தையும் சிருஷ்டி செய்வான். அவன் அழியாத பிரம்ம ஞானத்தின் மொத்த உருவமாக இருந்து மீண்டும் அண்ட சராசரங்களை உருவாக்குவான். அவனது புருவ மத்தியில் ஒரு மாபெரும் சக்தி தோன்றும். அதன் வடிவம்தான் சிவன். அவன் தமோகுண வடிவமாக ருத்ரமூர்த்தியாக நின்று சம்ஹாரம் என்னும் அழிக்கும் தொழிலை ஏற்பான். இப்படி படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முப்பெரும் கர்மாக்களையும் பிரம்மா, விஷ்ணு, சிவனாகிய நீங்கள் மூவரும் செய்வீர்கள். உங்களின் இயக்க சக்தியாக நானும் என் அம்சங்களான தேவியரும் செயலாற்றுவோம் என்று அருளினாள் தேவி. தேவி புராணத்தின் 7வது காண்டத்தில் பிரம்மன் தோன்றிய வரலாறு மேற்கண்டவாறு விளக்கப்படுகிறது. விஷ்ணுவின் நாபியிலிருந்து ஒரு தாமரை தண்டு வளர ஆரம்பித்தது. பிரளய வெள்ளத்தின் பரப்புகளை தாண்டி அது நீண்டு வளர்ந்தது. அதன் நுனியில் ஒரு பிரம்மாண்டமான தாமரை மலர் மலர்ந்தது. அதனுள் இருந்து பிரம்மதேவன் தோன்றினார். அப்போது அவருக்கு 5 முகங்கள் இருந்தன. அவற்றில் ஒரு முகம் பின்னர் சிவபெருமானால் அழிக்கப்பட்டது. அதனால் பிரம்மன் நான்முகன் என்றழைக்கப்பட்டார். அவருக்கு சதுரானன் என்ற பெயரும் உண்டு. தாம் தோன்றியதுமே ஸ்ரீ விஷ்ணுவை குறித்தும் அம்பிகையை குறித்தும் கடும் தவம் இயற்றத் தொடங்கினார் பிரம்மன்.
ஜெகதம்பா எனப்படும் மகாதேவி மற்றும் மகாவிஷ்ணுவின் அனுகிரகத்தால் பிரம்மன் ஞான சுடராக மாறினார். சிருஷ்டி தொடங்கியது. முதலில் பூரண ஞானத்தின் பிரதிநிதிகளாக அத்ரி, பிருகு, குத்சர், வசிஷ்டர், கௌதமர், காசியபர், ஆங்கீரசர் ஆகிய சப்த ரிஷிகள் தோன்றினர். அதன் பின் ஜீவராசிகளை உற்பத்தி செய்யும் பிரஜாபதிகள் தோன்றினர். அண்டங்கள் தோன்றின, ஜீவராசிகள் உருவாகின. புல், புழு, பூச்சி, கடல்வாழ் இனங்கள், நில வாழ் மிருகங்கள், மனிதன் என சிருஷ்டி தொடர்ந்தது. இது தேவி மகாத்மியத்தில் காணப்படும் பிரம்மனின் தோற்றம் பற்றிய புராண கதை. மனுஸ்மிருதி எனப்படும் சாஸ்திரத்தில் பிரம்மன் தோன்றிய வரலாறு வேறு விதமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. பிரளயத்தின் முடிவில் அண்டங்களை விட பெரியதாக ஒரு முட்டை வடிவம் தோன்றியது. அது தங்கத்தை விட பிரகாசமாக ஜொலித்தது. பல்லாயிரம் வைரங்கள் போல் அது மின்னியது. அண்ட சராசரங்களை உருவாக்கும் அத்தனை சக்தியும் அதற்குரிய தவமும் ஞானமும் அந்த முட்டையில் அடங்கி இருந்தது. பிரளய வெள்ளத்தில் விழுந்த முட்டை வெடித்தது. அதிலிருந்த 5 முகத்துடன் ஜெகஜோதியாக ஒரு தேவன் தோன்றினார். அவர்தான் பிரம்மதேவன். அவரிடமிருந்து சிருஷ்டி தொடங்கியது. பிரம்மாண்டமான அந்த முட்டை உடையும் போது ஒரு சத்தம் உருவானது. அதுவே ஓம் எனும் பிரணவம். அந்த ஓம்கார நாதத்திலிருந்து 3 சப்த அலைகள் வெளிப்பட்டன. அவை பூர், புவ, சுவக என்பன. இந்த நாதத்திலிருந்தே பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் ஆகிய 3 உலகங்களும் தோன்றின. மனுஸ்மிருதியிலும் வாமன புராணத்திலும் பிரம்மனின் தோற்றம் பற்றி மேற்கண்ட விவரங்கள் தரப்பட்டுள்ளன. இந்த எல்லா புராணங்களிலிருந்தும் ஒரு உண்மை புலனாகிறது. பிரம்மதேவன் ஒரு சுயம்பு, அதாவது தானாக தோன்றிய தெய்வம் என்பதே அந்த உண்மை. அவர் அண்ட சராசரங்களில் உள்ள அத்தனை ஆற்றல், அறிவு, ஞானம் ஆகியவற்றின் மொத்த உருவம். அவர் மூலம் 1 பத்தாகி, 10 நூறாகி, 100 ஆயிரமாகி, அது லட்சமாகி கோடியாகும். பிரம்ம சிருஷ்டி ஒவ்வொரு வினாடியும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஞானத்தையும் ஆற்றலையும் ஒரு கருவறைக்குள் அடைத்து வைக்க முடியுமா? அப்போது சிருஷ்டி நிகழ்வது தடைப்படாதா? அதனால்தான் பிரம்மனுக்கு ஆலய வழிபாடு இல்லை என பல்வேறு ஞானிகள் பல்வேறு காலகட்டங்களில் விளக்கியுள்ளனர். ஞானம் என்பதற்கு வடிவமோ வர்ணமோ வாசனையோ கிடையாது. அதற்கு பரிமாணங்களும் இல்லை. அதனால் அதனை ஓர் ஆலய உருவத்தில் அடக்க முடியாது. ஆகவே பிரம்மன் உருவ வழிபாட்டுக்கு அப்பாற்பட்டவன் என்பது தெரிகிறது. ஒவ்வொரு மனிதனும் ஞானத்தை தேடும்போது அவனுள் அடங்கும் சக்தியை பிரம்ம ஞானம் என்கிறோம். பிரம்மனுக்குரிய ஆலயம் ஞானிகளின் உள்ளம்தான். அழியாத சத்தியமும் பிறழாத தர்மமுமே பிரம்ம ஞானம் என்று கூறியுள்ளனர் சித்தர்கள்.
ஒருமுறை சிவபெருமானின் திருவடி திருமுடியை கண்டறிய பிரம்மாவும் விஷ்ணுவும் முயன்றனர். வராக வடிவில் பூமியில் ஆழச் சென்ற விஷ்ணு சிவபெருமானின் திருவடியை கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டு அவரை சரணடைந்தார். ஆனால் பிரம்மனோ திருமுடியை கண்டறிந்ததாக பொய் கூறினார். அப்போது சிவபெருமான் பிரம்மனுக்கு பூ உலகில் ஆலய வழிபாடு இருக்காது என சாபமிட்டார். இப்படி ஒரு கதை அருணாச்சலேஸ்வர புராணத்திலும் சிவபுராணத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவபெருமான் பிரம்மனை சபித்தார் என்பதை அறிவுபூர்வமான கண்ணோட்டத்துடன் பார்த்தால் ஒரு தத்துவம் புரியும். பொய் வழியில் யாரும் சிவனை காண முடியாது. பொய் வழியால் சிவனை அறிந்ததாக கூறுபவர்கள் உலகோரால் பாராட்டப்பட மாட்டார்கள் என்பதே இதன் ஆழ்ந்த கருத்து. யார் பிரம்மன், அவர் எப்படி தோன்றினார் என்பதை ஆராய்ந்து அறியும் போது ஒரு தெளிவு ஏற்படுகிறது. யார் பிரம்மன் என்பதை விட எது பிரம்மம் என்பதை கண்டறிவதே உயர்ந்த ஞானம். பிரம்மன் எப்படி தோன்றினார் என்பதை தெரிந்து கொள்ளும்போது ஞானம் எப்படி தோன்றுகிறது, அதனை அடையும் வழி எது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமாகிறது. சத்தியமே ஆன்மீகம், தர்மமே தெய்வீகம். இதனை உணர்ந்தால் அவன் பிரம்மஞானி ஆகிறான். அவனை வழிபடுவதே பிரம்மதேவன் வழிபாடு. நன்றி.